வணக்கம். Dina Thagaval செய்திகள். பள்ளி குழந்தைகளின் கல்வி இடைநிறுத்தத்தை தவிர்க்கவும், அனைத்து குழந்தைகளையும் அரசு பள்ளி மற்றும் அங்கன்வாடிகளில் சேர்த்து பயன்பெற வேண்டும் என வலியுறுத்தியும் ராமநாதபுரம் மாவட்ட ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டி மற்றும் குழந்தைகளின் உரிமைகளும் நீங்களும் என்ற அமைப்புகள் சார்பாக கடலாடி ஒன்றிய அளவிலான விழிப்புணர்வு கருத்தரங்கமும் பேரணியும் சாயல்குடி பேரூராட்சி தலைவர் மாரியப்பன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடலாடி வட்டார கல்வி அலுவலக உதவியாளர் காளீஸ்வரன், கடலாடி வட்டார கல்வி அலுவலக இளநிலை உதவியாளர் மயில்வாகனன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைப்பாண்டியன், கடலாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அல்லிக்குளம் தலைமை ஆசிரியர் தனம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்போம்.
ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டி இயக்குனர் சாத்தையா தலைமை உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சாயல்குடி காவல் நிலைய தலைமை காவலர் திருநாவுக்கரசு, மடத்தாகுளம் சமூக ஆர்வலர் குணா, விவிஆர் நகர் கே எஸ் சண்முகவேல் நாடார் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை புவனேஸ்வரி மற்றும் திமுக மாவட்ட பிரதிநிதி பெரியநாயகிபுரம் அந்தோணி லாரன்ஸ், துரைசாமிபுரம் நாடார் உறவின்முறை தலைவர் சுரேஷ், நரிப்பையூர் வட்டார நாடார் சங்க முன்னாள் தலைவர் புதுக்கிராமம் செண்பகராஜா, வெள்ளப்பட்டி நாடார் உறவின்முறை முன்னாள் தலைவர் கென்னடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அரசு பள்ளியின் அவசியம் மற்றும் தேவைகள் குறித்து கலந்துரையாடினார்கள். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் கனகவல்லி, சத்யா, கன்னியம்மாள், புனிதா, மரிய ஸ்டெல்லா, ராஜாமணி ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் பேரணியில் கன்னிராஜபுரம், மாசானபுரம், பிழைபொருத்த அம்மன் குடியிருப்பு, வேலாயுதபுரம், வெள்ளப்பட்டி, பெரியநாயகிபுரம், காமராஜபுரம், மாணிக்க நகர், விவிஆர் நகர், காவாகுளம், அடஞ்சேரி, சிக்கல் காமராஜபுரம், மாரியூர், காந்திநகர், பூப்பாண்டியபுரம், செல்வநாயகிபுரம், கன்னிகாபுரி உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து மாணவர்களுடன் பெற்றோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சேர்ப்போம், சேர்ப்போம். மூன்று முதல் ஐந்து வயது நிறைவு பெற்ற அனைத்து குழந்தைகளையும் அங்கன்வாடியில் சேர்ப்போம். அனுப்புவோம், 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 அனுப்புவோம். இடைநின்ற குழந்தைகளை இன்றே பள்ளிக்கு அனுப்புவோம்.